வணக்கம் பக்தர்களே. இந்த உலகத்தில் மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளும் பறவைகளும் சிறிய உயிரினங்கள் கூட இறைவனை உணர்ந்து வழிபட்டுள்ளன என்றால் நம்ப முடிகிறதா? இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஒரு அரசரின் கதையல்ல, ஒரு முனிவரின் கதையல்ல. சின்ன சின்ன தவளைகள் சிவபெருமானை வழிபட்டு மழையை வரவழைத்த அற்புதமான ஒரு சிவன் தலத்தின் கதை. இந்த கதை கேட்கும்போது உங்கள் கண்களில் கண்ணீர் வரும், உள்ளம் உருகும். வாருங்கள், தவளைகள் வழிபட்ட சிவன் கோவில் தவளகிரி என்ற இந்த தெய்வீக பயணத்தை தொடங்கலாம்.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இன்றைய கேரளா தமிழ்நாடு எல்லை பகுதியில் அடர்ந்த காடுகளும் பச்சை மலைகளும் நிறைந்த ஒரு அழகான பூமி இருந்தது. அந்த பகுதி முழுவதும் ஆறுகள், குளங்கள் மழையால் செழித்திருந்தது. ஆனால் காலம் மாறியது. மழை நின்றது. விவசாயம் அழிந்தது. மிருகங்கள் தாகத்தால் தவித்தன. அந்த நிலம் ஒரு பெரும் வறட்சியின் பிடியில் சிக்கியது.
அந்த பகுதியில் ஒரு பெரிய குளம் இருந்தது. அந்த குளத்தில் நூற்றுக்கணக்கான தவளைகள் வாழ்ந்தன. மழை இல்லாமல் குளம் வறண்டு போக ஆரம்பித்தது. குட்டி தவளைகள் அழுதன. முதிய தவளைகள் சக்தியின்றி கிடந்தன. இனி நமக்கு வாழ்வு இல்லை என்று அவை நினைத்தன. அப்போது ஒரு வயதான தவளை சொன்னது, இந்த உலகத்தில் நம்மை காப்பாற்றும் ஒரே சக்தி சிவபெருமான்தான்.
அந்த இரவிலிருந்து அனைத்து தவளைகளும் ஒரு பாறை மீது ஏறி ஒற்றை காலில் நின்று தியானம் செய்யத் தொடங்கின. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. மனிதர்கள் போல இல்லை, மந்திரங்கள் தெரியாது. ஆனால் முழு உள்ளத்தோடு சிவனை நினைத்தன. நாள், வாரம், மாதம், மழை இல்லை. ஆனால் தவளைகள் தியானம் நிறுத்தவில்லை.
ஒரு நாள் வானம் கருமை நிறமாக மாறியது. இடியுடன் கூடிய மின்னல், கனமழை. முழு பகுதியும் மழையில் நனைந்தது. குளம் மீண்டும் நிரம்பியது. நிலம் உயிர் பெற்றது. அந்த மழையின் நடுவே ஒரு ஜோதி அந்த மலை மீது தோன்றியது. சிவபெருமான். மனிதர்கள் கூட செய்யாத உண்மையான பக்தியை இந்த தவளைகள் செய்துள்ளன. இனி இந்த இடம் தவளகிரி என அழைக்கப்படும் என்றார் சிவன்.
காலம் சென்றது. அந்த மலை மீது ஒரு சிவலிங்கம் தோன்றியது. முனிவர்கள் கூறினர், இது சுயம்புலிங்கம். அந்த இடத்தில் ஒரு சிறிய கோவில் எழுந்தது. அன்று முதல் மழைக்காக, விவசாயத்திற்காக, துன்பம் தீர மக்கள் அந்த சிவனை வழிபடத் தொடங்கினர்.
இன்றும் இந்த தலத்தில் வழிபட்டால் மழை கிடைக்கும், குடும்ப சிரமம் தீரும், குழந்தை பாக்கியம், மன அமைதி என்று பக்தர்கள் நம்புகின்றனர்.
உயிர் உள்ள எதுவும் சிவனை அடையலாம் என்பதே இந்த தலத்தின் செய்தி.
இந்த கதை ஒரு புராணம் மட்டுமல்ல. பக்தி உயிரின் அளவை பார்க்காது, உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கும். தவளைகள் வழிபட்ட சிவன் இன்றும் நம்மை காக்கிறார். ஓம் நம சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தெய்வீக கதையுடன் சந்திப்போம்.